ஆச்சரியமான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. 229 என்னங்க 229 என்ன ஆச்சரியம்? 229 ரூபாய்க்கு பிராண்டட் ஐட்டங்க. பிராண்டட் ஐட்டமா 229க்கா? என்னங்க இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு ஆவலாக இருக்கீங்கல்ல. அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் tirupur. அது என்னங்க 229 229க்கு பிராண்டட் ஐட்டம் அப்படிங்கிறீங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு சலுகையை ஸ்ரீ சௌமியா nighties நிறுவனம் வழங்குறாங்க. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தரமான பிராண்டட் நைட்டி, சாதாரண நைட்டி இல்லைங்க, பிராண்டட் நைட்டி. அதுவும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முன்னணி பிராண்டட் நைட்டி, விகாஷ், அஜ்வா, இந்த மாதிரி நிறைய பிராண்டட் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பிராண்டட் நைட்டியை 229க்கு தராங்க. 229 ரூபா தான் ஒரு நைட்டி. குவாலிட்டியாகவும் இருக்குது, ரேட்டும் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த அதிரடி சலுகை தள்ளுபடி விலையை அனௌன்ஸ் பண்ணி தமிழகத்திலே ஒரு புரட்சி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு விஷயங்க, நீங்கள் ஒரு பீஸ் நைட்டியை கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். 229 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, 5 தான் வாங்கணும், 10 தான் வாங்கணும், 50 தான் வாங்கணுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். கொரியர் சார்ஜ் என்னென்னு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இன்னொரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்கக்கிட்ட இந்த நைட்டிகளை அழகாக வாங்கி அக்கம் பக்கம் நீங்கள் சூப்பராக ஒரு business, ஒரு சின்ன ஒரு மார்ஜின் வச்சு நீங்கள் கொடுக்கும்போது நீங்களும் தொழிலதிபர் ஆகுறீங்க. டெய்லி ஒரு இன்கம் வருது. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறாங்க ஸ்ரீ சௌமியா nighties நிறுவனம். trichy சங்கிலியாண்டபுரத்தில் பல ஆண்டுகளாக இந்த நிறுவனம் செயல்பட்டு வருது. நிறைய பேர்த்துக்கு தினமும் வருமானம் ஈட்டி தருது. நிறைய பேர் வீட்டில் இவங்களோட தரமான நைட்டிகள் இன்றைக்கும் அழகாக அந்த வீட்டை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வீட்டு இல்லத்தரசிகளும் பெண்மணிகளும் இவங்க நைட்டியை பயன்படுத்திட்டு வராங்க. அந்தளவுக்கு தரம் இருக்குது. அதே நேரத்தில் எல்லாருனாலும் வாங்க முடியும் அப்படிங்கிற விலையும் இருக்குது. ஸோ 229க்கு 229க்கு branded nighty confirm. Sri Soumya nighties Thilagavathi மேடத்தை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. 6382514251. தமிழில் சொல்கிறோம், 6382514251. அதே மாதிரி ஸ்ரீ சௌமியா நைட்டிஸோட இன்னொரு எம்டி மிஸ்டர் ஜி சுரேஷ் அவரையும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9047307835. தமிழில் சொல்கிறோம், 9047307835. சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. வாங்கியும் பயன்படுத்தலாம், வர்த்தகமும் செய்யலாம். All the best. அடுத்தது இந்த அறிவிப்பு வேலை வாய்ப்புங்க. முதல்ல சொன்னது தொழில் வாய்ப்பு, ஸ்ரீ சௌமியா nighties கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வேலை வாய்ப்பு.
9629077722, 9629077722. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே இருக்குது. ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இந்த நிறுவனம் திருப்பூரில் செயல்படுதுங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களை மறக்க மாட்டாங்க. இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப் tirupur. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது, யாரை கான்டாக்ட் பண்ணி என்ன மாதிரியான குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோக்கள் வருது. உங்கள் மொபைலுக்கு அது தவறாமல் மிஸ் ஆகாமல் இலவசமாக வரணும்னா நம்ம dollar city news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் வீடியோக்கள் போடும் பொழுது உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக வந்துடும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி dollar city news. Thank you.